Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ஆம்பூரில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட மன்சூர் அலிகான். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவரும் நடிகருமான மன்சூர் அலிகான் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சார வாகனத்தில் ஆம்பூர் பைபாஸ் சாலை, நேதாஜி சாலை, கஸ்பா பகுதியில் தனது ஆதரவாளர்களுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தில் மன்சூர் அலிகான் பேசுகையில், திமுக அரசு முஸ்லிம்களை ஏமாற்றி ஒரு சீட்டு கூட கொடுக்காமல் தேர்தலை சந்திக்கிறது. திமுகவிற்கு தைரியம் இல்லை, நான் தைரியமானவன், எதை எடுத்தாலும் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்றும், நான் பாராளுமன்றம் சென்றால் எதிரணியை நாரடித்து விடுவேன் என்று பேசுகின்றனர். நீங்கள் எனக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள், உங்களுக்கு நான் வேலைக்காரனாய் இருப்பேன் என்றும், நான் நடுநிலையானவன், அடிப்படை மதவாதத்திற்கு எதிரானவன் என பேசினார். உடன் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரிலிருந்து எமது செய்தியாளர் நா வெங்கட்.
என்ன பாய், நான் மட்டும் சில பேருக்கு தாமரை பிடிக்கலாம். நான் ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி, எனக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. நான் எல்லாருக்கும் நடுநிலையா இருப்பேன். எனக்கு எல்லா மக்களும் வேணும். மன்சூர் அலிகான்னா அடிப்படை மதவாதத்துக்கு எதிரானவன். நான் தான் இந்த தொகுதியில எம்பி. ஓகே, மற்றவெல்லாம் தம்பி. பலாவுக்கு வாக்களியுங்க. இப்படின்னா உனக்கும் பெப்பே, ஒப்பனுக்கும் பெப்பே. இங்கே நான் தான் மாப்பிள. ஏ உதயசூரியனுக்கு நக்கிட்டு கிட. என்ன இவன் பாய்களை ஏமாத்தி ஒரு சீட்டு கூட கொடுக்கலப்பா அவரு. நான் அதிமுக விட மாட்டேன். உதயசூரியன் இருபத்தொரு சீட்ல பாய்க்கு ஓட்டு கொடுத்தானா? சரி, நீங்க கூட தைரியமா சொல்ல முடியல, சொல்றதுக்கு வக்கில்ல. நான் தைரியசாலி. எது எடுத்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். ஏக் மார் தோ துக்குடா தான். பாராளுமன்றத்தை நான் அடிச்சிருவேன். என்ன பாய், அவங்க முப்பத்தெட்டு பேரும் சரி, நான் ஒருத்தனும் சரி. ஆமா, நல்லா புரிஞ்சுக்கோங்க ஐயா. உங்களுக்கு வேலைக்காரனா நான் இருப்பேன். அவனுங்களுக்கெல்லாம் போட்டா ஊரச்சு ஒலையில போட்டு அவன் கூட்டணி வேட்டணின்ட்டு உங்களுக்கு உனக்கும் பெப்பேன் ஒப்பனுக்கும் பெப்பேன்ட்டு போயிடுவானுங்க.
மீட்டிங்க்கு அதிமுக மீட்டிங் நடக்குது, கூட்டு போறானுங்க. லோடுல அப்படியே லோடுல போனா இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஆளு நேற்று ஏடிஎம்கே கார கூட போனா இன்னைக்கு ஸ்டாலின் வரப்பல.
நான் சொல்லட்டுமா, பிஜேபி வந்தா நாடு நாசமா போயிடும். அப்புறம் இந்த பக்கம் கவுண்டர் எடப்பாடி வேட்பாடி அவர் ஜெயலலிதாவை சாவடிச்சுட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு சிஐஏவுக்கு ஆதரவா சொல்லிட்டு அந்த பக்கம் திமுகவும் எதிர்த்து வழி செய்யறேன்னு அவங்களும் தான் துரோகம் பண்ணியிருக்காங்க. அவங்களும் என்னை கேட்டேன் சீட்டு தான்னு தரல. எடப்பாடியும் ஒரு சீட்டு தான்னு கேட்டேன், அவரும் தரல. இழுத்தடிச்சு முதல்ல குத்திட்டார். அதனால நான் தனி காட்டு ராஜான்னு தனியாக வந்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. முப்பத்தெட்டு பேரை வச்சுக்கிட்டு திமுக அவர் கேட்ட மாதிரி முப்பத்தெட்டு எம்பி இத்தனை நாள் வச்சுருந்தாங்கல்ல, ஒரு வெங்காயம் உரிக்க முடியல, ஒரு வெள்ளை பூண்டு தட்ட முடியல. ஆ அஞ்சு வருஷமா கதிரானந்த் தானே எம்பி, அவர் தானே சிட்டிங் எம்பி. அஞ்சு வருஷம் ஒன்றும் பிடுங்காம இப்போ வந்து என்ன பிடுங்க போறாரு? போ, நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன். மக்கள் எனக்கு தான் ஆதரவு தராங்க, நான் தான் இங்கே மாப்பிள்ளை, நான் தான் மாப்பு, எம்பினா மாப்பிள்ளை. நீ எல்லாம் பழைய ஆள், ஊர் அடிச்சு உழைய போடுற, எல்லாம் மலையை உடச்சி விற்கிற, மண்ணை அள்ளி விற்கிற, இதுதான் கான்செப்ட். ரொம்ப பேராபத்து இருக்கு இந்த தேர்தலுக்கு அப்புறம். உலக வங்கியில் நூற்றி ஐம்பது லட்சம் கோடியை மோடி வாங்கியிருக்கார், இங்கே எட்டு லட்சம் கோடி வாங்கிட்டாங்க. பெரிய ஆபத்து. நூற்றி ஐம்பது லட்சம் கோடினா சும்மா இல்லை. எல்லாம் அள்ளி எங்கே போட்டாரு, என்ன பண்ணாருன்னே தெரியல. நம்மள்ட்டையும் வரி மேலே வரி மேலே வரி மேலே வரி போட்டு ஜிஎஸ்டி போட்டு இந்த டோல்கேட் ஏற்ற போறாங்களா? மக்கள் எழுபது வருஷமா மக்கள் பிச்சைக்காரனா தான் இருக்கான். எழுபது வருஷமா நீங்க ஆண்டு பேண்டு மோண்டைங்களாடா நாதாரிங்களா? இன்னமும் ஓட்டுக்கு பிச்சை வேண்டா போட்டுட்டு இருக்கீங்க. எரும மாடுகளா? அடே எரும மாடுகளா, என்ன மைத்துக்கடை நீங்க மறுபடியும் ஓட்டு கேட்டு வர்றீங்க? நான் எனக்கு தான் முழு தகுதி இருக்கு. தைரியம் இருந்தால் உங்க பேப்பர்ல போடுங்க போங்க.